ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். Mahaperiyava அவர்கள் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு பரிகாரங்கள், எளிய பரிகாரங்கள், அதுவும் செலவில்லாம வீட்டில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு ஏற்ற பரிகாரங்களை எப்பொழுதுமே Mahaperiyava அவர்கள் காஞ்சியில் வைத்து அவரை பார்க்க சென்ற பக்தர்கள் அனைவரிடமும் அவர் கண்டிப்பாக கூறுவார். அதே போலத்தான் ஒரு பக்தர் கேட்டிருக்கிறார், நான் எவ்வளவுதான் என் வாழ்க்கையில வேலை பார்த்து வாழ்க்கையில முன்னேறி கொண்டு இருந்தாலும் யாராவது ஒருவர் என்னை பார்த்து கண்ணு போட்டிருந்தாங்க, இல்லைன்னா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் என்னுடைய உடம்புலையோ என் குடும்பத்துல இருக்கவங்களுக்கோ ஏதாவது ஒரு நோய் நொடிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. ஆனா நான் பார்க்குற வேலைக்கு ஏற்ற ஊதியம் எனக்கு கிடைக்கி, அது எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது வீட்டு செலவுக்கோ இல்லைன்னா எங்களுடைய மருத்துக்கோ மாத்திரை மருந்துக்கோ நோய் நொடிக்கோ அந்த செலவானது எங்களுக்கு சரியா போயிருது. இதனால கையில பணங்கிறது தங்கவே மாட்டேங்கி பெரியவா, நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு அருளானது கொடுக்கணும், நீங்க தான் எனக்கு பார்த்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல நான் வந்து மாறணும், அதுக்கு நீங்க தான் ஏதாவது ஒரு உதவியை வந்து பண்ணணும் பெரியவா அப்படின்னு பெரியவாவிடம் ஒரு பக்தர் கேட்டிருக்கிறார். அதுக்கு பெரியவா அவர்கள், உன்னை சுற்றி கண் திருஷ்டியானது இருக்கு, நீ எவ்வளவுதான் உழைச்சாலும் சரி, எவ்வளவுதான் முன்னுக்கு வரணும்னு கஷ்டப்பட்டாலும் உன்னை சுத்தி அவங்க கண்ணு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதனால உன் வாழ்க்கையில வெற்றிங்கிறது பட முடியாது. ஆனா நீ இந்த ஒரே ஒரு செயலை, கல்லுப்பு பரிகாரத்தை மட்டும் கண்டிப்பா நீ பண்ணிப்பாரு, அதுவும் இந்த ஒரு நாள்ல நீ பண்ணு, கண்டிப்பா உனக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். இல்லைன்னா உன்னுடைய வீட்டுல தீய சக்தி கெட்ட சக்தி ஏதாவது ஒன்று இருந்தாலும் உனக்கு பெரிய அளவுல ஆபத்தானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பணங்கிறது உன் வீட்டுல தங்கவே தங்காது. பணம் தங்குறதுக்கு இந்த ஒரு செயலை மட்டும் இந்த சந்திர தரிசன நாள்ல கல்லுப்பை வைத்து பண்ணிப்பாரு, கண்டிப்பா பெரிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பெரியவா அவர்கள் கூறிய அந்த ஒரு எளிய பரிகாரம் தான் இது. இந்த சந்திர தரிசன நாள்ல நம்ம உப்பு பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு தேவைப்படுகிற பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, கல் உப்பு முதல் தேவைப்படும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு கிண்ணம், இல்லைன்னா கண்ணாடி அல்லது மண் பாத்திரம் இருந்தால் மிகவும் நல்லது. கண்ணாடியால் செய்யப்பட்ட பாத்திரமோ ஏதாவது ஒரு கிளாஸோ இருந்தாலும் போதுமானது. அது இருந்தாலும் இந்த ஒரு நேரத்துல போதுமானது. அடுத்து சுத்தமான தண்ணீர், ஒரு மண் அகல் விளக்கு அல்லது ஒரு நெய் தீபம், இது இருந்தாலே இந்த ஒரு நேரத்துல நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு போதுமானதாக கருதப்படும். இந்த ஒரு கல்லுப்பு பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான ஒண்ணு. இந்த சந்திர தரிசன நாள்ல மாலை நேரத்துல குளித்து கொடணுங்க. அதுவும் முக்கியமா எந்த ஒரு நேரத்துல குளிக்கணும் அப்படின்னா, சூரியன் மறையும் அல்லவா, மறைந்ததுக்கு அப்புறம் உடனே நீங்க குளிச்சிங்க அப்படின்னா சந்திர பகவான் தோன்ற தொடங்குவார். அந்த ஒரு நேரத்துல மாலை நேரத்துல நீங்க குளித்து சுத்தபத்தமாக இருக்கணும். நீங்க மட்டும் சுத்தபத்தமா இருந்தா போதாது, உங்களுடைய பூஜை அறையும் நீங்க சுத்தபத்தமா வச்சுக்கிடணும். சுத்தபத்தமா வச்சுட்டு பூஜை அறையில வீட்டோட பூஜை அறையிலையோ இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலையிலையோ ஒரு தீபத்தை நீங்க ஏற்றணும். அது நெய் தீபமாக இருந்தாலும் சரி, மண்ணகல் விளக்காக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தீபத்தை நீங்க ஏற்றி வச்சிருங்க. ஏற்றி வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாத்திரத்தை எடுத்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வைத்து ஏற்கனவே வாங்கி கொண்டு வந்திருந்த கல் உப்பு இருக்குல்லவா, கல் உப்பை அந்த கண்ணாடி பாத்திரத்திலேயோ மண் பாத்திரமோ உங்களுடைய வீட்டில் என்ன பாத்திரம் இருக்கோ அந்த ஒரு பாத்திரத்துல நிரப்புங்க.
ஃபுல்லாக நிரப்பாம முக்காவாசிக்கு மேலே கொஞ்சம் நிரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா அது முழுக்கா நீங்கள் தண்ணீரை வந்து ஊற்றிடணும். தண்ணீர் அது முழுக்க அந்த கல்லுப்பு மறைகிற அளவுக்கு நீங்கள் தண்ணீரை ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டு அந்த ஒரு பாத்திரத்தை நீங்கள் தீபம் ஏற்றிருக்கீங்க அல்லவா, உங்களுடைய பூஜை அறையிலையோ இல்லைன்னா வடகிழக்கு மூலையிலையோ அந்த தீபம் ஏற்றியதுக்கு பக்கத்தில் வைங்க. வைத்துட்டு இந்த ஒரு மந்திரம் ஓம் சந்திராய நம, ஓம் சந்திராய நம அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை 108 முறைகள் நீங்க கூறுங்க. இந்த தீபமும் அது மட்டும் இல்லாம இந்த கல்லுப்பு இருக்குல்லவா, அந்த கல்லுப்பை நம்ம தீபத்துக்கு அருகில் வைத்து அது கண்ணாடியால் செய்யப்பட்ட பாத்திரமோ இல்லைன்னா மண் பாத்திரமோ எதுவாக இருந்தாலும் சரி அதை வைத்து விட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு மந்திரத்தை கூறி நம்முடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நம்ம கூறணும் அப்படின்னா கண்டிப்பா அவ்வளவு பெரிய நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில நடக்குமா. எனவே தவறாம நீங்களும் அந்த ஒரு கல்லுப்பு பரிகாரத்தை பண்ணி பாருங்க. கண்டிப்பா நமக்கு இருக்கக்கூடிய முக்காவாசி கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கிவிடும். நீண்ட நாட்களா நீங்க கடின உழைப்பு போட்டிருப்பீங்க, ஆனா அதுல இருந்து எந்த விதமான ஒரு நல்ல செய்தியும் உங்களை தேடி வந்திருக்காது. உங்களாலும் அவ்வளவு பணத்தையும் சேமித்து வைக்கவும் முடிந்திருக்காது. அது அனைத்திற்கும் காரணம் கண் திருஷ்டி, இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில மட்டும் இப்படி நீங்க பண்ணிட்டு நீங்க சந்திரனை மனதார நினைத்துக்கணும். நினைச்சிட்டு என் வீட்லயும் என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நீதாம்பா நீக்கி விடணும். திருஷ்டி, முக்கியமா கண் திருஷ்டி, என்னை என் மேல வைக்கிற கண் திருஷ்டி அனைத்தும் கண்டிப்பா கழிந்து விடணும். நெகட்டிவ் சக்திகள் எல்லாமே எங்களுடைய வீட்டை விட்டும் எங்க குடும்பத்துல இருக்கிற அனைவரையும் விட்டும் விலகி விடணும். அப்படி விலகிட்டே எனக்கு பெரிய அளவுல நீ தான் நல்லதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். சந்திர பகவானின் அருள் என் இல்லத்துல நிலைத்திருக்க வேண்டும் என்று நீங்க இந்த ஒரு செயலை இப்படி தீபத்தை ஏற்றி கல்லுப்பை வைத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு செயலை நீங்க சந்திர பகவானிடம் கூறி வேண்டணும். வேண்டுனீங்க அப்படின்னா பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை வந்து கண்டிப்பா ஏற்படும். அனைவருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கும், அந்த ஒரு கல்லுப்பு நீரை நம்ம என்ன செய்யணும்னு. அந்த கல்லுப்பு நீரை 3 நாள் அல்லது 7 நாட்கள் அப்படியே உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வடகிழக்கு மூலையில எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு நீரை உங்களுடைய வீட்டுக்கு அருகில் ஏதாவது ஏரி குளங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அங்க போயிட்டு அந்த ஒரு உப்பையும் அந்த ஒரு நீரையும் நீங்க கரைத்து விட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள வாறுகளில் கூட நீங்க இந்த ஒரு கல்லுப்பு கலந்து வைத்த தண்ணீரை கண்டிப்பா ஊற்றிக்கொள்ளலாம். இது குறைந்தது ஒரு 7 நாட்கள், அதிகபட்சம் 7 நாட்கள், குறைந்தது ஒரு 3 நாட்கள் இது வரைக்கும் உங்களுடைய வீட்டில் இருந்தாலே போதுமானது. அவ்வளவு நன்மைகள் நம்முடைய வீட்டில் கண்டிப்பா நடக்குமா. அதே மாதிரி இந்த ஒரு நேரத்துல இதை மட்டும் நீங்க சந்திரனுக்கு மறக்காம செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு மாற்றங்களானது கண்டிப்பாக ஏற்படும். எனவே தவறாம இந்த ஒரு செயலையும் நீங்க செய்யுங்க. பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது கண்டிப்பாக ஏற்படும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சந்திர தரிசன நாள்ல இந்த கல்லுப்பு பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. பெரிய அளவுல மாற்றங்களானது கண்டிப்பா ஏற்படும். முக்கியமா வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் விலகி உங்களுடைய கண் திருஷ்டி விலகிடும். இதனால உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சாதிக்க முடியாதுன்னு நினைத்த எல்லா விதமான விஷயங்களையும் உங்களால சாதிக்க முடியும். எனவே தவறாம நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களையும் இதனை கூறி செய்ய சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய Mahaperiyava சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நினையுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, Mahaperiyava சரணம்.